இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் மதுக்கரை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்என்டி பைபாஸ் ரோட்டில் இருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஆல்ரெடி டெவலப் ஆன ரெசிடென்சியல் ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நார்த் பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 27க்கு 36 லேண்ட் டைமென்ஷன் கொண்ட வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு 1150 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியாவில் டூப்ளெக்ஸ் டைப் 2 BHK தனி வீடாக சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனோம்னா கார் பார்க்கிங் 13க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. 500 அடியில் இண்டிவிஜுவல் போர் போட்டு 7100 லிட்டர் சம்ப் ஒன்று அமைச்சிருக்காங்க. வீட்டை சுற்றியும் ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி நல்லாவே ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. Portico wall tiles up to roof வரைக்குமே நீட்டாக லைன் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சைடில் கிளாஸ் வச்சு டீ குட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு கீழே வர ஸ்டெப்ஸ் கிரைனைட்டில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனோம்னா லிவிங் ஹால் 10க்கு 21ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலோட நார்த் வாலில் டிவி யூனிட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸுக்கு கீழே யூபிஎஸ் வைக்க ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட சவுத் ஈஸ்ட் கார்னரில், அதாவது அக்னி மூலையில் 10க்கு 16ங்கிற அளவில் கிச்சன் கம் டைனிங் கொடுத்துருக்காங்க. Kitchen wall tiles up to roof வரைக்குமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் கிரே கலரில் யூபிவிசி அண்ட் பிவிசி யூஸ் பண்ணி கபோர்டு ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கிரைனைட்டில் டிசைன் பண்ணி ரெடிமேட் சிங்க் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக லாஃப்ட் கொடுத்து அதிலே கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி 10க்கு 10ங்கிற அளவில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் 4க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டில் யூஸ் பண்ணியிருக்க க்ளோசட் டேப்ஸ் எல்லாமே பேரிவேரில் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரைனைட்டில் தான் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிழக்கு பார்த்த மாதிரி பூஜா கபோர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் 10க்கு 16 அளவில் நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக லாஃப்ட் கொடுத்து லாஃப்ட்லேயே கபோர்டும் அடித்து கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் 4.5க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்லேயும் எல்லா மெட்டீரியலுமே பேரிவேரில் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் டெரஸ் போகிறக்கு சேஃப்டி பர்பஸ்க்காக ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஏரியா பார்த்தாலே தெரியுங்க, ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ஃபுல்லாக ஃபேமிலிஸ் இருக்க மாதிரி ஏரியா தாங்க இது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் மதுக்கரையில் தாங்க அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இந்த வீட்டோட விலை 62 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா குறைய வாய்ப்பு இருக்குங்க. பேங்க் லோன் 90% வரைக்கும் நம்மளே பண்ணி கொடுத்துடலாங்க இந்த வீட்டுக்கு. இது பின்னாடி தெரியுது பார்த்தீங்கன்னா எல்என்டி பைபாஸுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.